Welcome to Sri samayal. இன்னைக்கு பால் அல்வா தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிளாஸால் 2 கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். அளவு எல்லாம் இதே கிளாஸாலே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 கிளாஸ் ரவை எடுத்துக்கோங்க. இப்போ அதே கிளாஸில் அரை கிளாஸ் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணினே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது மாதிரி நல்லா கெட்டித்தன்மை வரணும், இன்னும் நல்லா திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணினே இருப்போம். இப்போ பாருங்க, பாத்திரத்தில் நல்லா ஒட்டாத வருது. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இருக்கணும் நமக்கு. அப்போதான் பால் அல்வா ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டல பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கெட்டித்தன்மையாகி சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க பால் அல்வா. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. இப்போ சூப்பரான பால் அல்வா ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.